ஒரு நாளைக்கு எவ்வளவு தண்ணீர் குடிக்கணும்னு இன்னை வரைக்கும் உங்களுக்கு ஒரு குழப்பம் இருக்கா? அப்போ இதை கண்டிப்பா பாருங்க. நம்ம உடம்புக்கு தண்ணீர் எவ்வளவு முக்கியம்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனா சரியான அளவு எதுன்னு தெரியல இல்ல. பொதுவா சொல்ற எண்பத்தெட்டு விதின்னா என்ன தெரியுமா? ஒரு நாளைக்கு எட்டு எயிட் அவுன்ஸ் கிளாஸ் தண்ணி குடிக்கணும். அதாவது கிட்டத்தட்ட ரெண்டு லிட்டர். ஆனா நிபுணர்கள் சொல்றது என்னன்னா, ஆண்களுக்கு சுமார் மூன்று புள்ளி ஏழு லிட்டர், பெண்களுக்கு சுமார் இரண்டு புள்ளி ஏழு லிட்டர் மொத்தம் தேவை. இது வெறும் தண்ணீர் மட்டும் இல்லை, காஃபி, டீ, பழங்கள், சூப்கள்னு எல்லாமே அடங்கும். சரி, இப்போ உங்களுக்கான அளவு என்னன்னு பார்ப்போம். நீங்க அதிகமா உடற்பயிற்சி செஞ்சா, வெயில் காலத்துல இருந்தா, இல்லைன்னா கர்ப்பமா இருந்தா கண்டிப்பா அதிகமா குடிக்கணும். உடற்பயிற்சிக்கு அரை மணி நேரம் செஞ்சா முன்னூற்று ஐம்பது முதல் எழுநூறு மில்லி தண்ணியை எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. நீங்க கரெக்டா தண்ணீர் குடிக்கிறீங்களான்னு தெரிஞ்சுக்கணுமா? உங்க சிறுநீரின் நிறம் வெளிர் வைக்கோல் மாதிரி இருந்தா நீங்க ஹைட்ரேட்டடா இருக்கீங்கன்னு அர்த்தம். நினைவில் வச்சுக்கோங்க, அதிகமா தாகம் எடுத்தா குடிங்க. ஒரு மறுபயன்பாட்டு பாட்டிலை உங்க கூடவே வச்சுக்கோங்க. உங்க உடல்நிலை, செயல்பாடு இது எல்லாத்தையும் பொறுத்து உங்க தண்ணி தேவை மாறும். டாக்டர் ஆலோசனை தேவைப்பட்டா கண்டிப்பா கேளுங்க. இந்த தகவலை மறக்காம உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.